வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரவு நேரங்களில் பெண்களை இலக்கு வைத்த கோடீஸ்வரனின் மகன் கைதான பின்னர் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். வடக்கு கிழக்கில் இன்று வெடித்த எழுச்சி போராட்டங்கள். செம்மணியில் 600 பேர் கொலை, ராணுவ அதிகாரிகளே சாட்சியம் என தகவல். செம்மணியில் சவப்பெட்டியினுள் அடையாளம் காணப்பட்ட சடலம், புதிய திருப்பம். அம்பலமான முக்கிய மோசடி, அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்கும், விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. கொழும்பில் வாடகை அறையில் தங்கியிருந்த தந்தைக்கு காத்திருந்த அதிர்ச்சி, போலீசார் தீவிர விசாரணை.
உள்நாட்டு செய்திகள்.
பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை திருடிய சம்பவம் தொடர்பில் 2 இளைஞர்கள் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறையில் இலங்கைக்கு வந்தவர். மற்றைய இளைஞர் பாணந்துறை பகுதியை சேர்ந்த கோடீஸ்வர வர்த்தகரின் மகன் என்று கூறப்படுகிறது. சந்தேக நபர்களிடம் இருந்து சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கையடக்க தொலைபேசி, 5 நவீன கையடக்க தொலைபேசிகள், 15 ஸ்மார்ட் தொலைபேசிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சாதனங்களின் பெறுமதி சுமார் 25 லட்சம் ரூபாய் என்று போலீசார் தெரிவித்தனர். கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட போலி எண் தகடுகளை கொண்ட மோட்டார் சைக்கிள், முகத்தை முழுமையாக மறைக்கும் 2 முகக்கவசங்கள், 10,900 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள், பெண் கைப்பை மற்றும் 2 பெரிய பைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எனவும் நாள் ஒன்றுக்கு 20 பாக்கெட் போதைப் பொருட்களை உட்கொள்வதும் விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு தப்பி செல்லும் நபர்களை இலக்கு வைத்து முகத்தை மறைக்கும் தலைக்கவசம் அணிந்து மோட்டார் சைக்கிள்களில் செல்வோரை சோதனை செய்யும் விசேட நடவடிக்கையின் போதே குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். பொரலஸ்கமுவ, மிரிஹான, பொரலை, அத்துருகிரிய, தலங்கம மற்றும் பிலியந்தலை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இரவு நேரங்களில் வேலை முடிந்து வீடு திரும்பும் பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை திருடி வந்துள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் பெண்களின் பைகளை கொள்ளையடித்து அதிலிருந்து பணம் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை எடுத்துவிட்டு பைகளை பொல்கொட ஆறு மற்றும் பல்வேறு காட்டுப் பகுதிகளில் வீசியுள்ளதாக குறிப்பிட்டனர். கொள்ளையடிக்கப்பட்ட 2 பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகளை மொரட்டுவ பிரதேசத்தில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றிற்கு உதிரி பாகங்களுக்காக விற்பனை செய்துள்ளதாகவும், ஏனைய கையடக்க தொலைபேசிகளில் உள்ள பெறுமதியான பாகங்களை மாத்திரம் அகற்றி அவற்றையும் அங்கு விற்பனை செய்துள்ளதோடு அதன் ஊடாக பெறப்பட்ட பணத்தை கொண்டு போதைப் பொருள் வாங்கியுள்ளதாகவும் போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. பெறுமதியான பாகங்கள் கலற்றி அகற்றப்பட்ட நிலையில் கொள்ளையடிக்கப்பட்ட பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் கோடீஸ்வர வர்த்தகரின் வீட்டில் உள்ள மகனின் அறையில் இருந்தும் மொரட்டுவ பகுதியில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையத்தில் வைத்தும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான 25 மற்றும் 26 வயதுடைய சந்தேக நபர்கள் கஸ்பாவ நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் இன்றைய தினம் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் 8 மாவட்டங்களிலும் காலை 10 மணிக்கு இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை வலுப்படுத்தும் வகையில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதே நேரம் யாழ்ப்பாணம் செம்மணி புதைக்குழிக்கு அண்மித்த பகுதியான நல்லூர் வீதி வளைவு அமைந்துள்ள பகுதியிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தமிழ் மக்களுக்காக கடந்த 78 வருட காலமாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு இன்று வரைக்கும் இல்லாத ஒரு நிலையில் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் இலங்கை அரசின் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் நாங்கள் இன்று வரைக்கும் உள்ளாகி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் எமது மக்கள் பல வகையிலேயும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், கூட்டு படுகொலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, எங்கட பாலியல் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்றிருக்கிறது, பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த அனைத்து தமிழின அழிப்புக்காகவும் நாங்கள் இலங்கையில இருக்கக்கூடிய உள்ளக பொறிமுறையில் ஏதோ ஒரு நம்பிக்கை வைத்து கடந்த பல ஆண்டு காலமாக நாங்கள் உள்ளக பொறிமுறையில் ஏதாவது தீர்வு வரும் என்ற அடிப்படையில் நாங்கள் போராட்டங்களையும் ஜனநாயக நடவடிக்கையும் மேற்கொண்டிருந்தோம். ஆனால் காலங்காலம் ஆட்சிக்கு வந்த இலங்கை அரசாங்கமானது எமது தமிழ் மக்களின் பல உடன்படிக்கைகளையும் பல பேச்சுவார்த்தைகளையும் சுற்றுநூறாக்கி இன்று வரைக்கும் எங்களுக்கான ஒரு எந்த விதமான ஒரு தீர்வையோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியோ வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் காலம் காலமாக இந்த வடகிழக்கிலே இடம்பெற்ற தமிழின அழிப்புக்காக ஓர் சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாகவே எங்களுக்கான நீதி வேண்டும் என்பதை நாங்கள் கடந்த பல ஆண்டுகளாக இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அண்மையில் கடந்த 23 கடந்த மாதம் 23ஆம் தேதி தொடக்கம் 25ஆம் தேதி வரையும் இலங்கைக்கு வருகை தந்த ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் அவர்கள் தந்த கள விஜயத்தின் போது குறிப்பாக வடகிழக்கிலே இன படுகொலை நடந்தது என்பதற்கான முற்றுமுழுதான ஆதாரமான செம்மணிக்கு சென்றும் கூட எங்கட மக்களுக்கான பிரச்சனை உள்ளக பொறிமுறை ஊடாக தீர்ப்பதற்கு சர்வதேசம் உதவும் என்பதை அவற்ற ஊடக அறிக்கையிலே அவர் சொல்லிக்கொண்டு போன விடயம் வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இன்றைய நாளில் வடகிழக்கு தழுவிய 8 மாவட்டத்திலேயும் அதே நேரம் கொழும்பிலே ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்பும் இந்த வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்காக இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கான ஒரே ஒரு தீர்வு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகவே இடம்பெற வேணும். எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலேயும் இலங்கைக்குள்ளே உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் சர்வதேசத்துக்கு இன்றைய நாளில் இந்த வடகிழக்கிலே 8 மாவட்டத்திலேயும் கொழும்பிலே நாங்கள் வலியுறுத்தி நாங்கள் ஒரு மகஜரை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம் இன்றைக்கு. ஆகவே சர்வதேச சமூகங்கள் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக சர்வதேச நீதி பொறிமுறை ஊடான நடவடிக்கைகளுக்கான ஆதரவினை இந்த சர்வதேசம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ் செம்மணி மனித புதைக்குழியில் தோண்ட தோண்ட மனித எச்சங்கள் வெளிவருகின்ற நிலையில் சர்வதேச விசாரணை ஒன்றை கோருவதன் மூலம் உண்மையை நிலைநாட்ட முடியும் என டெலோ அமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், 1996ஆம் ஆண்டு செம்மணி மனித புதைக்குழி தோண்டப்பட்ட நிலையில் 15 மனித எலும்புக்கூடுகள் மட்டும்தான் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது 80 மனித எலும்புக்கூடுகளை கடந்துவிட்டது. ஏற்கனவே செம்மணி புதைக்குழி வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகள் குறித்த பகுதியில் 600 வரையான சடலங்கள் இருப்பதாக சாட்சியம் வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த பகுதியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அதனை கண்காணிப்பதற்கு சர்வதேச நிபுணர்களை அழைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனெனில் இலங்கை பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசத்தில் பாரிய மனித எச்சங்கள் வெளிவருகின்ற நிலையில் அதனை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் முயலக்கூடும். இந்நிலையில் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அரசாங்கம் அகழ்வு பணிக்கான நிதிகளை தடையின்றி வழங்க வேண்டும். ஆகவே குறித்த புதைக்குழி தொடர்பில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு உரிய நீதி கிடைப்பதற்கு சர்வதேச விசாரணையை மேற்கொள்வதே சிறந்த தீர்வுக்கு வழிவகுக்கும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியான தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை 2ஆம் திகதி ஆரம்பமாகின. மேலும் அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 20ஆம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அந்த சடலம் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டது என்பதை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அது மீளவும் மண் போட்டு பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது. தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அமைச்சர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவலை மேயர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமே வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்திற்கு கல்கிசை நீதவான் AD Chathurika De Silva நேற்று உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் நீதிமன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணவர்தன இந்த வழக்குடன் தொடர்புடைய 35 ஆவணங்களை நீதிமன்றில் சமர்ப்பித்தார். இதனையடுத்து இந்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹானை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சிலாபம் நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜகத் சமந்தவின் வீட்டிற்கு சேதம் விளைவித்தமை தொடர்பாக சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று அழைக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தில் அவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டதால் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிடமாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணமாக அரச வைத்தியசாலைகள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. இந்நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
23,000කට අධික ශ්‍රේණි වෛද්‍යවරුන්ගේ ස්ථානමාරු ක්‍රියාවලිය තුළදී සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ අතිශය අවිධිමත්, අකාර්යක්ෂම, අක්‍රමවත් වැඩපිළිවෙල හමුවේ එක පැත්තකින් ස්ථානමාරු ක්‍රියාවලියේ ගැටලු ගණනාවක් මතුවලා තියෙනවා. ඒ ස්ථානමාරු ක්‍රියාවලියේ ගැටලු ඇති වෙනවා කියන්නේ ඒ හරහා රෝහල් පද්ධතියේ, සෞඛ්‍ය පද්ධතිය ඇතුලේ සෞඛ්‍ය සේවාවන් සුමටව පවත්වා ගැනීම සම්බන්ධයෙන් ගැටලු ගණනාවක් මතුවෙමින් තියෙනවා. අපි කොහොමද දන්නවා මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය මේ වෙනකොටත් යන්නේ ගැටලු ගණනාවක් එක්ක. එතකොට වෛද්‍යවරුන්ගේ හිඟය තියෙනවා, විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ හිඟය තියෙනවා. දැන් අපි ඖෂධ හිඟයක් ගැන කතා කරනවා. ඒ ඖෂධ හිඟය මඟ හරවා ගන්න භාවිතා කරපු සමහර ක්‍රමවේද පවා දැන් නතර වෙලා තියෙනවා. ඒ තුල ඒ පීඩාවක් ජනතාවට තියෙනවා. ඒ වගේම මේ සම්බන්ධයෙන් සමාජ මාධ්‍ය මාධ්‍යවල ඇතිවෙච්ච කතිකාවන් එක්ක සාකච්ඡාවන් එක්ක විශේෂ නිදහස් සෞඛ්‍ය සේවාව සම්බන්ධයෙන් ජනතාවගේ තියෙන විශ්වාසය යම් ආකාරයකට පළුදු වෙලා තියෙනවා. මේ සියලු කරුණු කාරණාත් එක්ක අපි මේ නැවත ගමන් කරමින් තියෙන්නේ මේ රටේ නිදහස් සෞඛ්‍ය සේවාවේ තවත් යම් අර්බුදයකට කියන කාරණේ අපි මේ මොහොතේදී මේ ඒකේ සංඥාවන් දකිමින් තියෙනවා.
நாடு முழுவதும் சுகாதார சேவையை உயர் தரத்தில் வழங்க அனைத்து அரச வைத்தியசாலைகளுக்கும் அவசியமான வைத்தியர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். எனினும் நீண்ட காலமாக வைத்தியர்களுக்கான பணியிட மாற்றம் வழங்கப்படாமையால் பல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை சேவைகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. அந்த வகையில் 23,000க்கும் மேற்பட்ட தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் உள்ளனர். அவர்கள் தற்போது கடும் நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தே பணியாற்றி வருகின்றனர். இதனால் நெருக்கடிக்குள்ளாகியுள்ள பல அரச வைத்தியசாலைகளின் சேவைகள் எதிர்வரும் நாட்களில் முடங்க வாய்ப்புள்ளது. சுகாதார அமைச்சின் பின்புல அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடுகளற்ற செயற்பாடுகள் காரணமாக சுகாதார சேவை நாளுக்கு நாள் நெருக்கடிக்குள் தள்ளப்படுகிறது எனவும் குற்றம் சாட்டினார். கொழும்பு தெமட்டகொட பகுதியில் நேற்று முன்தினம் வாடகை அறையில் தங்கியிருந்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் 69 வயதான மாதம்பிட்டியகே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவர் தனது முச்சக்கர வண்டி தொழிலுக்கு மேலதிகமாக வட்டிக்கு கடன் வழங்கும் நபர் என்றும் அவர் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்றும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வாடகை அறையில் தங்கியிருந்தவரை கொலை செய்தவர்கள் கதவை மூடிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். கொலையாளிகளை கண்டுபிடிக்க CCTV கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தெமட்டகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
சில நெருக்கடியான சூழலால் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டதன் பின்னர் இந்தியாவும் மாலைதீவும் தங்கள் நட்பை மீண்டும் கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாலைதீவுக்கு இந்திய மதிப்பில் 4850 கோடி ரூபாய் கடன் வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக அறிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்புகளுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்துடன் இந்தியாவிற்கும் மாலைதீவிற்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் மோடி தற்போது மாலைதீவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இது முய்சுவின் முந்தைய நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தை காட்டுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவே வெளியேறு என்ற பரப்புரையை முன்னெடுத்து தேர்தலிலும் வெற்றி கண்ட அதே தலைவர் தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். ஜனாதிபதி முய்சு சீனாவை அதிகமாக நம்ப தொடங்கியதுடன் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் மக்களிடையே தொடங்கினார். இதனால் இந்தியாவுக்கு எதிராக மாலைதீவு அமைச்சர்கள் தெரிவித்த அவமானகரமான கருத்துக்களால் நிலைமை மோசமடைந்தது. இது அந்த தீவு நாட்டிற்கு சுற்றுலாவை புறக்கணிக்க வேண்டும் என இந்தியாவிற்குள் கோரிக்கை வலுத்தது. இந்த நெருக்கடியை அடுத்து முய்சு தனது அணுகுமுறையை மாற்றியுள்ளதுடன் தற்போது தனது வெளி விவகார கொள்கை முன்னுரிமைகளையும் மறுபரிசீலனை செய்துள்ளார். இந்த நிலையில் ரூபாய் 4850 கோடி கடன் உதவியை வழங்க இந்தியா எடுத்த முடிவு மாலைதீவு பொருளாதாரத்திற்கு நிதி ஆதரவாக மட்டுமல்லாமல் இந்த பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் நிதி இருப்புக்கு ஒரு திட்டமிட்ட எதிர் சமநிலையாகவும் அமைந்துள்ளது. மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையேயான ஆழமான பொருளாதார ஈடுபாட்டை குறிக்கும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்கவும் மாலைதீவால் இந்திய சந்தைகளை எளிதாக அணுகவும் உதவும்.
வெளிநாட்டு செய்திகள்.
விமான பயணத்தின் போது சில பெண்களை ஆண் பயணி ஒருவர் முட்டாள் என திட்டியுள்ளார். இதனால் கோபம் அடைந்த பெண்கள் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இதைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே கைகலப்பு மோதல் ஏற்பட்டதால் விமானம் நடுவானில் மல்யுத்த களமாக மாறியது. இது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் ஏர் ஏசியா விமானத்தில் திங்களன்று நடந்திருக்கிறது. இந்த விமானம் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீனாவின் செங்கடுவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதற்கு இடைப்பட்ட தூரத்தை கடப்பதற்கு 4 மணி நேரம் ஆகும். இந்நிலையில் விமானத்தில் இருந்த சில பெண்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பொறுமை இழந்த ஆண் பயணி ஒருவர் அந்த பெண்களை நோக்கி முட்டாள் என்று கூறியதுடன் வாயை மூடுமாறு கத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண்கள் தாங்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து எழுந்து அந்த ஆண் பயணியுடன் சண்டையில் ஈடுபட ஆரம்பித்தனர். மேலும் பெண்கள் அந்த நபரை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பயணி உணவு கொண்டு வரப்படும் தட்டினை வைத்து தற்காத்துக் கொள்ள முயன்றார். அதன் பின்னரும் சண்டை கடுமையாக தொடர்ந்தது. நடுவானில் ஏற்பட்ட இந்த சண்டை விமானத்தை மல்யுத்த களமாக மாற்றியது. இதைத் தொடர்ந்து விமான பணியாளர்கள் விரைந்து சென்று சண்டையில் ஈடுபட்ட நபர்களை பிரிக்க முயன்றனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து ஏர் ஏசியா நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அசாதாரண சூழலை ஏர் ஏசியா பணியாளர்கள் சிறப்பாக கையாண்டு அசம்பாவிதங்களை தவிர்த்தனர். இந்த நிகழ்வால் விமான பயணம் ஏதும் பாதிக்கப்படவில்லை. இருப்பினும் பயணிகள் விமான பயணத்தின் போது பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏர் ஏசியா நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.